Praise the Lord. உங்களை அழ வைக்க விழ வைக்க உலகில் ஆயிரம் பேர் இருந்தாலும் உங்களை வாழ வைக்க இயேசு கிறிஸ்து ஒருவர் போதும். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறபடியால் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தலையில் உள்ள முடியை கூட எண்ணி வைத்திருக்கும் மகா கரிசனையுள்ள தேவனுக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒரு விசேஷித்தமான நாள், குழந்தைகள் தின விழா. நாம இன்னைக்கு பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதத்தை குறித்து பார்க்கலாங்க. நீங்களும் நானும் எவ்வளவு வயதா இருந்தாலும் ஏசப்பாக்கு நானும் நீங்களும் பிள்ளைகள். வசனம் சொல்கிறது, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். கர்த்தர் சொல்கிறார், உன் கர்ப்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன்னு சொல்றார். உங்களையும் என்னையும் ஏசப்பா எங்க வைத்திருக்கிறார்னா, இந்த ஏசாயா அறுபத்தாறு பனிரெண்டின் படி, நீங்கள் இடுப்பிலே வைத்து சுமக்கப்படுவீர்கள், நீங்கள் இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள், முழங்காலில் வைத்து தாளாட்டப்படுவீர்கள்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம். இப்ப என்னென்ன வசனங்களெல்லாம் சொல்லி ஜெபிக்கலானா நீங்க சொல்லுங்க. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்ன்னு சொன்னீங்களே ராஜா, என் பேரை பெருமைப்படுத்துங்கன்னு சொல்லி ஜெபியுங்க. எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்ன்ற வசனத்தின்படி ஏசப்பா எங்களுக்கு ஆறுதல் செய்யுங்கன்னு சொல்லுங்க. தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார்ன்ற வசனத்தின்படி நலமானது எங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லுங்க. என் கிருபை உனக்கு போதும்னு சொன்னீங்களே ராஜா, உங்களுடைய கிருபையினால எனக்கு நித்தமும் என் கூட இருங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்ன்ற வசனத்தின்படி ஏசப்பா பெரிய காரியங்களை செய்து மகிழ்ந்திருக்க கிருபை தாங்கன்னு சொல்லி ஜெபிங்க. நீங்க இப்படி ஜெபிக்கும் பொழுது உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் ஆண்டவர் சொல்கிறார். தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். நீ கோடா கொடியாய் பெருகுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆண்டவர் சொல்கிறார், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க செய்வார். God bless you. Happy Children's Day.